அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஐந்தாம் பாவமும் சனி பகவானும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இதுதான். சரிங்களா? வழக்கமான நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 505 ரூபா கட்டணத்தில் ஒரு சில கேள்விகளுக்கும் 1010 ரூபா கட்டணத்தில் முழு ஜாதகமும் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கேள்வி தான் இருக்கும், ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தான் இருக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் இந்த 505 ரூபா கட்டணம். 505 கட்டிட்டு நீங்கள் ஒரு 10 கொஸ்டின் வந்து இதில் கேட்க முடியாது. அதுக்கு நீங்கள் 1010 ரூபா கட்டிட்டு வந்து தான் பார்க்கணும். சரி, இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தலைப்பு ஐந்தாம் பாவமும் சனி பகவானும் சொல்லி நம்ம சொல்லிட்டோம். ஐந்தாம் பாவம் வந்து ஒரு ஜாதகத்தில் திரிகோணத்தில் ரெண்டாவது திரிகோணமாக இருக்கும். எப்போவுமே இதை நல்லா கவனிங்க. இது 1, இந்த முனை 5, இந்த முனை 9. நல்லா கவனிங்க. 1 5 9 இது மூணுமே ஒரே முக்கோணம். ஐந்தாம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தும் போது அது ஒன்பதாம் இடத்தையும் இயக்கும், ஒன்றாம் இடத்தையும் இயக்கி கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது மூணுமே திரிகோண அமைப்பு. சரி, அந்த அமைப்புல ஒரு பாவ கிரகம் சனி வந்து ஒரு பாவ கிரகம், அவர் ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்கணும். பொதுவாக ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், நம்மளுடைய முன்னோர்கள் ஸ்தானம், நம்ம தாத்தாவை பற்றி சொல்றது, நம்மளுடைய மனசு, நம்மளுடைய அபிலாசைகள்னு சொல்லக்கூடிய நம் மனதில் எழக்கூடிய ஆசைகள் அனைத்துமே ஐந்தாம் இடம். நம்ம மனசுல உருவாகக்கூடிய காதல் ஐந்தாம் இடம், நம்ம மனசுல உருவாகக்கூடிய கலைகள் ஐந்தாம் இடம், கற்பனை சார்ந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதன் பிறகு பாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லிட்டோம். இது வந்து யோகஸ்தானம். இந்த 5 அதிர்ஷ்டமான ஸ்தானம் 5 அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தனுக்கு புகழ் எந்த அமைப்புல கிடைக்கும் அப்படின்னு ஐந்தாம் பாவமும் சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, இவர் வந்து ஆத்திகரா நாத்திகரா, இவர் வந்து சாமி இருக்குன்னு சொல்றாரா இல்லைன்னு சொல்றாரா அப்படிங்கிறதையும் இந்த ஐந்தாம் பாவம் தான் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய்மாமன் சார்ந்த சில விஷயங்களையும் இந்த ஐந்தாம் இடம் சொல்லும். அதே மாதிரி நம்ம குழந்தை பாக்கியம், நமக்கு அமையக்கூடிய யோகங்கள், மெயினாக அந்த வயிறு கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் சொல்லும். சரி, சீட்டு நடத்துறது, இந்த ஐந்தாம் இடம் தான். 3 5 கனெக்டிங்னா இது சீட்டு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லலாம். சரிங்களா? அந்த சீட்டு இதனால் வரக்கூடிய லாபங்கள் இதெல்லாமே ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வணங்க வேண்டிய தெய்வம், இஷ்ட தெய்வம், ஆஸ்தான தெய்வம்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் இந்த ஐந்தாம் இடம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ அனுகிரகம் இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? நம்ம புத்தகம் எழுதுறது, உபாசனம் மந்திரங்களை வந்து உபாசனம் படுத்துறது, சரிங்களா, அறிவுத்திறனை வந்து மேம்படுத்துறது, இது எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் நம்ம வந்து சொல்லலாம். சரி, இந்த ஐந்தாம் இடத்துல சனி வந்து உக்காந்தா என்ன சார் பண்ணுவார்? இப்ப நம்ம ஒரு விளக்கம் கொடுத்தோம் இல்லைங்களா? இந்த விளக்கத்துல ஒரு பிரச்சனையும் தருவாரு, அந்த பிரச்சனையோடைய வாழ்ந்து கடைசியில ஒரு தீர்வும் கொடுத்துருவார். உங்களுக்கு புரியலைங்களா? நல்லா கவனிங்க. ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தா பூர்வீக சொத்து இருக்கும். ஆனா இங்க ஒரு விஷயம் கவனிக்கணுங்க, ஐந்தாம் அதிபதியின் நிலைமையையும் கவனிச்சுட்டு தான் நம்ம பலன் சொல்லணும். ஐந்தாம் அதிபதி, ஐந்தில் இருக்கும் கிரகங்கள் இதெல்லாம் வச்சு தான் லக்னாதிபதி வலுவா இருக்கிற பட்சத்துல நம்ம மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சரி, ஐந்தாம் இடத்துல சனி இருக்கும்போது பூர்வீக சொத்துக்கள் இருக்கும். ஆனா பெரிய சொத்தா இருக்கும், அல்லது ஒரு புகழ்பெற்ற ஒரு இடத்துல இருக்கும். ஆனா அந்த சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை இவருடைய வாழ்நாள்ல, ஜாதகருடைய வாழ்நாள்ல 3ல 2 பங்கு வரைக்கும் அதை சரி பண்ண முடியாது. கூடுதலாகவே அங்க வேற ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதிகமாக தான் அது வந்து போகும். சொத்து இல்லாமலாம் இல்லை சார், சொத்து இருக்கும். ஆனால் அந்த சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த சொத்துல ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செய்யும். அவர் ஐந்தாம் இடத்தினுடைய பலன்களை முடிந்தவரை தடுக்கவே செய்வார். குழந்தை ஒரு இவருக்கு உருவாகுதா, காலதாமதம் ஆகும். மருத்துவமனை செவ்வாயுடைய தொடர்பு பெற்று விட்டார்னா மருத்துவமனை போகாம குழந்தை கிடையாது. ஐந்தாம் அதிபதியோ ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாயின் தொடர்பு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மருத்துவமனை போகணும். கேது வந்தாலும் இதே தான், மருத்துவமனை போய் தான் நம்ம அந்த குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சனி இருந்தாவே இந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. உங்களுடைய முன்னோர்கள் வந்து வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு பிழைக்க வந்தவர்கள்னு அர்த்தம். எல்லா ஜாதகத்திலையும் போட்டு பாருங்க, வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு அவங்க பிழைக்க வந்திருப்பாங்க. அவர் 2-3 தலைமுறையாக தான் நாங்கள் இருக்கிறோம், இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வேற ஊரு, அங்கேருந்து எங்கள் தாத்தா வந்துட்டாரு, தாத்தாவோட தாத்தா வந்துட்டாரு, கொள்ளு தாத்தா வந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த 5ல சனி இருக்காரு. சில பேருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இப்போ ஜாதகருக்கு ஒருத்தருக்கு 5ல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க அப்பாவோட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஆண் வாரிசு, அதாவது வாரிசு இல்லாத பிரச்சனையும் அல்லது உடல் அங்கஹீனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த 5ல இருக்கக்கூடிய சனி காட்டி கொடுக்கும்.
சரிங்களா? அதே அல்லது இவங்க இந்த ஜாதகருடைய அப்பாவோட பிறந்த சித்தப்பாவோ அல்லது பெரியப்பாவோ யாருக்காவது ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா தாமத திருமணம் நடக்கும் அல்லது குழந்தை பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், இது நம்ம சொல் பேச்சு பெரும்பாலும் கேட்காது. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது இப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இங்கே ஐந்தாம் அதிபதி யாரோ அந்த கிரகம் வலுவு அடைஞ்சிருந்தா, அதாவது ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் திக்பலம் அடைஞ்சிருந்தா கண்டிப்பாக இங்கே சனியின் பாதிப்பு 50% நன்மையை தரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? பொத்தாம் பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் தோஷம், புத்திர தோஷம், கல்யாணம் பண்ணாதீங்க, ஜாதகம் இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, முதல்ல அந்த ஒதுக்கி வைக்கிற பழக்கத்தை நம்ம முதல்ல மாற்றிக்கொள்ள வேண்டும். வெறுமனையாக ஐந்தாம் இடத்தில் சனி இருந்து எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை தொடர்பு இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அவங்க சிறப்பாக இல்லை, குழந்தைங்க இருக்குது. இவங்க என்ன நம்ம ஆட்கள் என்ன நினைக்கிறோம், அஞ்சில் சனி இருந்தாவே குழந்தைங்க இருக்காதுன்னு நினைக்கிறோம். இருக்கும் சார், அதெல்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த ஜாதகரை சாத்விகமான மனிதராக இருப்பார். லக்னாதிபதி அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சாம் இடத்துலையோ அல்லது ஒன்பதாம் இடத்துலையோ லக்னத்திலேயோ இருந்து ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா சாத்விக எண்ணத்தில் இருப்பார். ஒரு அடி அடித்தா கூட சரி அடிச்சுட்டு போறாரு விடுங்க அப்படின்னு இருப்பார். ஆனால் நேர்மையாக இருப்பார். அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறாரு, லக்னாதிபதியும் திரிகோணத்தில் சனியும் ஐந்தாம் இடத்துல இப்படி இருக்கிறவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க சார், ஜஸ்டிஸாக இருப்பாங்க. தான் செஞ்ச தப்புக்காக யாருக்கிட்டையுமே மன்னிப்பு வாங்குறது தயங்காத மனிதர்கள் இந்த அஞ்சில் சனி இருக்கிறவங்க. ஆனால் அதே நேரத்தில் வீண் பழி யார் சுமத்தினாலும் சரி, அவங்க ராஜாதி ராஜாவாக இருந்தாலும் அவங்களோட உறவை உடனடியாக அவங்க முறிச்சு கொள்வாங்க. அவங்களோட இவங்க பழகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பது 50% நல்ல பலன்களும் உண்டு. சேவை மனப்பான்மை 5 தான் சார், மக்கள் செல்வாக்கு 5 தான் சார். இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணுறாரு, ஜோதிடம் கற்றுக்கிறாரு. அவர் ஊர்லேயே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் புகழ் அடைஞ்சிட்டாரு. அந்த ஏரியாவில் எங்கே போய் பார்த்தாலும் ஒரு 15-20 வருஷத்துக்குள்ளார அந்த மனிதர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இது என் அனுபவத்தில் நடந்த ஒரு விஷயம். ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் நான் பிறந்த பகுதி பக்கத்தில் இருந்தார். அவருக்கு 5ல் சனி. அவர் மக்கள் செல்வாக்கு நிறைய பெற்றவர். அதாவது இன்னமும் அவர் பேரை சொல்லி தான், இன்னமும் அவர் இருந்திருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக சொல்லுவாருன்னு சொல்லி அவர் பேரை தான் சொல்லுவார். அவர் வந்து காலமாயிட்டார். அவர் ஜாதகத்தில் 5ல் சனி. மக்கள் செல்வாக்கு அதிகம் சம்பாதிச்சார். அவர் நிறைய விஷயங்களை எல்லாம் நிறைய தொழில்களை செஞ்சு லாஸ் ஆகி கடைசியில் ஜோதிடத்துக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டு பலன் சொல்ல ஆரம்பித்து ஜோதிடர்களுக்கே டஃப் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை அவர் வந்து ஏற்படுத்தினார். மக்களோட நேரடியாக அவர் தொடர்பு கொண்டார். அவருக்கு 5ஆம் இடத்தில் சனி. ஆனால் அவர்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக இன்னைக்கு இல்லை.
சார் ஜோதிடத்தில் ஒன்று இருந்தால் இன்னொன்று இல்லை தான் சார். நல்லா புரிஞ்சுங்க. ஒருவேளை அவர் மிகப்பெரிய அளவில் ஜோதிடத்தில் புகழ் பெறலை அப்படின்னா அவங்க பசங்க நல்லா இருப்பாங்க. எதையாவது ஒன்று அங்கே சனி வந்து இழுத்து விட்டோம். அதனால தான் 50% யோகம்னு சொல்லி நான் வார்த்தையை முடிச்சிருக்கேன். அதனால் 5ல் சனி இருந்தால் தயவுசெய்து யாரும் பயப்படாதீங்க. நம்மளை சீர்வழிப்படுத்துறதுக்கும் நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கும் தான் அவர் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா உங்கள் முன்னோர்களை வணங்குங்க. பைரவர் கோயிலுக்கு போங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கே மையப்பகுதியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய திருச்சி ஓயாமாரி சுடுகாட்டில் பைரவர்களுக்கு வந்து ஆலயங்கள் இருக்குது. அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக சனி பகவானால் நமக்கு வரக்கூடிய அந்த 50% தீய பலன்கள் மீண்டும் குறையிறதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டு ரசித்த உங்கள் அத்தனை இதயங்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.